வீட்டுக்குள்ள வாரான் கல்ல, வீட்டுக்குள்ள வந்து என்னொரு மிக்சியை திருடிட்டு போறான். அதை கூட பார்க்காம சீரியலை வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்கிறான். கருமையான தேவ பிள்ளையே, இன்னைக்கு பாருங்க, ஒரு தேவ பிள்ளை என்ன காரியத்துல சோர்ந்து போகிறதுன்னு சொல்லி பார்க்கும் போது ஜெபிக்கிறதுல சோர்ந்து போகிறார்கள், கர்த்தரை ஆராதிக்கிறதுல சோர்ந்து போகிறார்கள், கர்த்தருக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று இருக்கிற அந்த காரியங்களிலே சோர்ந்து போகிறார்கள். ஆனா ஒரே ஒரு காரியத்துல மட்டும் சோர்ந்து போக மாட்டாங்க. டிவியை போட்டு சீரியலை போட்டோம்னா ஒரு மணி நேரம் இல்ல, 12 மணி நேரம் நாள உட்கார்ந்து பார்க்கறதுக்கு சோர்ந்தே போக மாட்டாங்க. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க? அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நல்லவர். டிவியை போட்டு விட்டுட்டு 12 மணி நேரம் நியூஸ்ல பார்த்தோம், நியூஸ்ல வாட்ஸ்அப்ல தெரியல, ஒருத்தி என்ன பண்ணிருக்கானா, வீட்டுல சீரியலை பார்த்துட்டே இருந்திருக்கா. சீரியலை பார்த்துட்டே இருந்திருக்கிறா. வீட்டுக்குள்ள வாரான் கல்ல, வீட்டுக்குள்ள வந்து என்னொரு மிக்சியை திருடிட்டு போறான். அதை கூட பார்க்காம சீரியலை வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்கிறான். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக விசுவாசிகளுடைய நிலைமை, ஆமென், அநேக தேவ பிள்ளைகளுடைய நிலைமை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே பாருங்க, அதுக்கெல்லாம் சோர்ந்து போக மாட்டாங்க. பசங்கெல்லாம் பாருங்க, மொபைல் எடுத்து ரீல்ஸ் நோண்ட ஆரம்பிச்சானா மௌன 50 100 100 இப்பெல்லாம் 1000 ரீல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல பாத்துடலாம். 1000 ரீல்ஸ் என்ன பண்ணிடுவான், தட்டிடுவான். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப், இப்படி சோசியல் மீடியா இப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா நோண்டு நோண்டுன்னு உள்ள போய் என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கேயே விழுந்து பாவத்துல விழுந்து ஆமா செத்து போகக்கூடிய நிலைமை இன்னைக்கு ஆமென் பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஹல்லேலூயா. சோசியல் மீடியால அடிக்ட் ஆகி அங்கே இருந்து அங்கே செத்து போனவன் நிறைய இருக்கிறான். ஆமா, செல்ஃபி மோகம், செல்ஃபி எடுத்துட்டு எத்தனை பேர் பாறையில இருந்து கீழே விழுந்தவன் இருக்கிறான். எத்தனை பேர் ஆறுகள் தண்ணீர்கள் அடித்து கொண்டு போனவர்கள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளை.